வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி கார்த்திகை ஜோதி. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் 71வது பிறந்த நாள் காட்பாடி பகுதியில் பல்வேறு இடங்களில் கொண்டாடப்பட்டது. அன்னதானம் வழங்கி இனிப்புகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் காட்பாடியில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு காட்பாடி சித்தூர் பேருந்து நிலையம் மதிநகர் பகுதியில் பொதுமக்களுக்கு 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம், கேக் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து கசம் பகுதியில் உள்ள முதியோர் இல்லம் மற்றும் பல குடும்ப இல்லத்தில் உள்ள 200க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கும் வேலூர் மாநகர துணை மேயர் சுனில்குமார், காட்பாடி திமுக நிர்வாகிகள் ஆகியோர் மதிய உணவாக பிரியாணி வழங்கினர். பல குடும்ப இல்லத்தில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகளுக்கு பேனா, நோட் புத்தகங்களை வழங்கினர். இதில் குழந்தைகள் கேக் வெட்டும் பொழுது முதல்வருக்கு பிறந்த நாள் வாழ்த்து பாடல் பாடி மகிழ்ந்தனர்.
சார், சார், இப்படி பாருங்க சார். சார், அப்படியே பாருங்க சார்.
G3 செய்திகளுக்காக வேலூர் மாவட்ட செய்தியாளர் எச். ஜான்சன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.